MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல். வணக்கம்.
இந்த இரட்டை இலை வழக்கு தேர்தல் ஆணையம் இறுதி விசாரணை தொடங்கி இருக்கிறது. ஏதேனும் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
மாற்றங்களுக்கான விஷயங்கள் இருக்கு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுகவோட கூட்டணி வைத்தது என்பது ஒரு பொருந்தாத கூட்டணி. அதுக்காக தான் வந்து அவர் எம்எல்ஏக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாருக்கும் 2 ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்துருக்காரு அவர். ரைட்டுங்களா? எல்லா எம்எல்ஏக்களுக்கும் 2 ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்துருக்காரு.
ஸ்வீட் பாக்ஸ்னா ஸ்வீட் பாக்ஸ் தானே?
ஸ்வீட் பாக்ஸோட என்ன இருக்கும்? விருந்து மருந்து எல்லாம் இருக்கும். எடப்பாடியுடைய சிஸ்டம் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டே எப்படின்னா, முன்னாடி வந்து போயஸ் கார்டனில் ஜெயலலிதா ஒரு தடவை வந்து இதே மாதிரி கறி விருந்து எம்எல்ஏக்களுக்கு கொடுத்தாரு. 90களில் கொடுத்தாங்க. அதில் வந்து அந்த எம்எல்ஏக்களுக்கு ஸ்வீட் பாக்ஸ் தான் கொடுத்தாங்க. ஸ்வீட் பாக்ஸில் அவங்களுக்குரிய பொருட்கள் பலன் இருந்தது. கூவத்தூரில் என்ன கொடுத்தாங்க? ஸ்வீட் பாக்ஸ் என்ன கொடுத்தாங்க? எம்எல்ஏ வீடுகளுக்கே போயிடுச்சுல்ல ஸ்வீட் பாக்ஸு. எடப்பாடி முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனே எம்எல்ஏக்களின் வீடுகளுக்கே வந்து ஸ்வீட் பாக்ஸ் போச்சு. அந்த ஸ்வீட் பாக்ஸில் கோடிக்கணக்கான ரூபாய் இருந்ததுன்னு அந்த பீரியடில் அலிகேஷன்ஸ் வந்தது, பெரிய அளவுக்கு செய்திகள் வந்தது. பணம் கொடுத்து தான் முதலமைச்சர் ஆனார், டெண்டர் எடுத்தார். அண்ணாமலை சொன்னார்ல, நான் ஒன்றும் முதலமைச்சர் பதவியும் கட்சி தலைவர் பதவியும் டெண்டர் எடுக்கல அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். அப்போ டெண்டர் எடுத்தாங்கன்னா காசு கொடுத்தாங்கன்னு தானே அர்த்தம். அதே பாணியில் இப்போ எம்எல்ஏக்களை கூப்பிட்டு காசு கொடுத்து, மாவட்ட செயலாளர்களை கூப்பிட்டு அவங்களுக்கும் காசு கொடுத்து எல்லாம் பண்ணுறாரு. எடப்பாடி சிஸ்டம் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டே வந்து காசால் அடிக்கிறது தான். சசிகலா வந்து சிங்கிள் பைசா கூட இறக்காது. 5.5 லட்சம் கோடி வச்சுருக்காங்க. ஆனால் ஒரு பைசா கூட அவங்க என்றைக்குமே யாருக்கும் இறக்குனதே கிடையாது. ரைட்டுங்களா? அவங்க வந்து இப்போது செந்தில் பாலாஜி இலாக்கா இல்லாத அமைச்சர் அமைச்சரவை பதவியிலேருந்து ராஜினாமா பண்ணாங்க அப்படின்னா கூட சசிகலா சொன்னால் கேட்டாங்க, சசிகலாவோட உறவினர்கள் சொன்னால் கேட்டாங்க, தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருமே. ஸோ இந்த காசு கொடுத்து விளையாடுற இந்த விளையாட்டை வந்து ஜெயலலிதா பண்ணாங்க 90களில். இப்போ வந்து எடப்பாடி பண்ணுறாரு. இப்படி தான் ஒரு பொதுக்குழுவை கூட்டுறது, இப்படி தான் ஒரு தனக்கு எதிராக பேசக்கூடிய ஆட்களை சரி பண்ணுறது எல்லாமே இப்படி தான் அவர் சரி பண்ணுவார். ஸோ அப்போ அவருக்கு வந்து அதிமுக பாஜக கூட்டணி என்பது இயல்பாக அமைந்த கூட்டணியாக அங்கே இல்லை. அதில் வந்து நாங்கள் வந்து ஓபிஎஸ் சேர்க்க மாட்டோம், சசிகலாவை சேர்க்க மாட்டோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. அது வந்து உங்களுடைய உட்கட்சி விவகாரம் அப்படின்னு சொல்லி அமித்ஷா சொல்லிட்டு போகிறாரு. இது இந்த வகையில் முடிஞ்சிடாது. அன்னைக்கு பேச்சுவார்த்தைக்கே வந்து இவர் வர்றதுக்கு காரணமே வந்து இரட்டை இலை வழக்கு வந்து தேர்தல் கமிஷனில் விசாரிக்கப்பட படுகிறது அப்படின்ற ஒரு வந்த தகவல் தான். அவசர அவசரமாக வந்து 11 மணிக்குலேருந்து அமித்ஷா காத்திருந்தப்போ 2:30 3 மணிக்கு எடப்பாடி வந்து வீட்டிலேருந்து வந்ததுக்கு காரணமே வந்து ரெட்டேலை வழக்கு தான். ஸோ இந்த ரெட்டேலை வழக்கை ரெண்டு விதத்தில் வந்து பாஜக கையாளுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்குது. ஒன்று, சசிகலா ஓபிஎஸ் இணைப்பு அதுக்குள்ளே கொண்டு வருவதற்காக கட்சியை ஒத்துமைப்படுத்தணும் அப்படின்ற ஒரு அழுத்தத்தை வந்து எடப்பாடிக்கு கொடுப்பதற்காக ரெட்டை இலை வழக்கை கையாளலாம். என்ன கையாளுறது என்னன்னா, தேர்தல் கமிஷன் இந்த வழக்கை விசாரிக்குது. கட்சி ரெண்டா பிளவுபட்டிருக்கா அப்படின்றதுதான் கேள்வி. ரெண்டா பிளவுபட்டிருக்குன்னு தேர்தல் கமிஷன் ஒத்துக்கிச்சுன்னா ரெட்டை இலை 2 பேருக்கும் இல்லாமல் முடக்கப்படும். அதுக்கான வாய்ப்பு என்பது இருக்கு, நடக்க வாய்ப்பு இருக்கு.
கூட்டணிக்கு பிறகும் இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கு.
முடக்க இல்லை, வாய்ப்பு இருக்கு. ஆனா அது செய்யுமான்றது கேள்வி. ஸோ இந்த வழக்கை வந்து சாலிடா இன்னைக்கு பிஜேபி கொண்டு போறது மூலமா இந்த வழக்குல வந்து ஒரு மெசேஜை வந்து எடப்பாடிக்கு சொல்லுது பிஜேபி. ரெண்டு, கூட்டணி ஆட்சிக்கு சம்மதிக்க வைக்கிறதுக்கும் அதிக சீட்டுகளுக்கு சம்மதிக்க வைக்கிறதுக்கும் கூட இந்த ரெட்டை இலையை பயன்படுத்த முடியும். ரெட்டை இலை வழக்கை, ரைட்டுங்களா? இந்த ரெட்டை இலை வழக்கு மூலமா அதிமுகக்குள்ள ஒற்றுமை ஏற்படுத்துவதற்கும் எதுக்கு வேணா இதை வந்து பயன்படுத்தலாம். அந்த அளவுக்கான ஒரு வழக்கு தான் இது இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய வழக்கு. இதுல என்ன ரிசல்ட் வருதுன்றதை பொறுத்து தான் நம்ம வந்து அதிமுக பாஜக உறவு இனி எப்படி இருக்கும், அதிமுக பாஜகவுக்குள் யார் யார் சேருவார்கள் அப்படின்றது இருக்கு. இப்போ எடப்பாடியும் டிடிவி தினகரனும் ஒரு ஒப்பந்தம் போட்டு சசிகலா வந்து உள்ள வரக்கூடாதுன்றதுல உறுதியாக நிற்கிறாங்க. ஓபிஎஸ் வந்து கிட்டத்தட்ட அவருக்கு யாருமே இல்லாத அனாதை மாதிரி அவர் தனியாக தான் சுற்றிக்கிட்டு இருக்காரு. கருத்து கேட்டால் நான் இன்னைக்கு லீவு அப்படின்றாரு அவர். அந்த அளவில் தான் அவர் இருக்காரு. ஸோ அடுத்த கட்டமாக என்ன நடக்கும், எப்படி போகும்? ஓபிஎஸ்க்குன்னு ஓட்டுகள் இருக்குது. அவருடைய கம்யூனிட்டியான மறவர் கம்யூனிட்டி ஓட்டுகள் தென் மாவட்டங்களில் முழுக்க இருக்குது. மறவர் கம்யூனிட்டி வந்து மிகப்பெரிய கம்யூனிட்டி. கள்ளர் கம்யூனிட்டியை விட மறவர் கம்யூனிட்டி எண்ணிக்கையிலையும் அவங்க அதிகம். அந்த ஓட்டுகள்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்றது எல்லாமே இருக்குது. இதெல்லாமே ரெட்டை இலை கேஸ் எப்படி போதோ அதுதான் வந்து எடப்பாடி எதிர்ப்பாளர்களின் ஒரே நம்பிக்கை வந்து இந்த ரெட்டை இலை வழக்கு தான்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டாலும் இன்னும் அவருக்கு அந்த முழு சுதந்திரம்ன்றது இன்னும் கொடுக்கப்படலையா?
முழு சுதந்திரம்ன்றது வந்து எப்படி கொடுக்கப்படலன்றது நம்ம புரிஞ்சுக்க முடியும்னா, அமித்ஷா வந்து கூட்டணி அரசுன்னு சொல்றாரு, ஒரு கூட்டணி அரசுன்னு அமித்ஷா சொல்லன்னு சொல்றாரு. அடுத்த நாள் தம்பிதுரை வந்து பேசுறாரு, கூட்டணிலாம் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு. இனி யாரும் கூட்டணியை பற்றி பேசாதீர்கள் அப்படின்னு எடப்பாடி தடை போடுறாரு, நயினார் நாகேந்திரனும் தடை போடுறாரு. அப்போ இவங்களுக்குள்ள அந்த கூட்டணி விஷயத்துல முழுமையான உடன்பாடு என்பது இன்னைக்கு வரைக்கும் வரல.
ம்.
அதில் வந்து நிறைய இடர்பாடுகள் இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஏன் இல்லாட்டி ஏன் இந்த பேச்சுக்கள்லாம், இந்த அபஸ்வரங்கள்லாம் ஏன் வருது?
ம். ம்.
எல்லாருமே தேமுதிக அதிமுக கூட்டணி அமைஞ்சப்போ எல்லாரும் பட்டாசு வெடிச்சாங்களே, அந்த மாதிரி பட்டாசு யாரும் இன்னைக்கு வரைக்கும் வெடிக்கவே இல்லையே.
ம். ம். ம்.
அதெல்லாம் வந்து அபஸ்வரங்கள் தான்.
ம். ஏற்கனவே திமுக அமைச்சர்களுக்கு இணையாக அதே போன்ற குற்றச்சாட்டுகள் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீதும் இருக்கு. பெரிய அளவுல அதுலலாம் எந்த நகர்வையுமே பார்க்க முடியலையே.
அது பிஜேபி தான் தம்பி. பிஜேபி வந்து அதிமுக ஊழல்களை நகல் எடுத்து கொண்டது,
ம்.
மிரட்டுவதற்கு நகல் எடுத்து கொண்டது. திமுக ஊழல்கள் மீது எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கை ஃபைல் பண்ணியிருக்கேன். அது அப்படிதானே. இப்போது நெடுஞ்சாலைத்துறை ஊழல் இருக்குது, அதுக்கு வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கியிருக்காரு. அந்த ஸ்டேவை வெக்கேட் பண்ணுறதுக்கு முயற்சி இல்லை. கொடநாடு கொலை வழக்கு முழுக்க முழுக்க எடப்பாடி சம்மந்தப்பட்ட ஒரு வழக்கு, அதை முன்கை எடுத்து கொண்டு போவதற்கு ஆட்கள் இல்லை. ரைட்டுங்களா? இந்த மாதிரி ஒரு சில சந்தர்ப்பங்களில் தான் அவங்க தப்பிக்கிறாங்க. தங்கமணி, வேலுமணி, விஜயபாஸ்கர் எல்லார் மேலேயும் சொத்து குவிப்பு வழக்கு இருக்குது. 10,000 ரூபாய் வந்து சொத்து குவிப்பு வழக்கு அப்படின்ற மாதிரி ஒரு வழக்கு இருந்தால் அமலாக்கத்துறை உடனே வந்து பாயலாம் அவங்க மேலே. அமலாக்கத்துறை இது வரைக்கும் பாயவே இல்லை. காரணம், இவங்க அங்கங்கே அங்கே ஆட்களை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கிறது தான். பியூஷ் கோயலாக இருந்தாலும் சரி, மத்திய மந்திரி நிர்மலா சீதாராமனாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரைட்டுங்களா? இப்போ செந்தமிழன் சீமானே வந்து பிஜேபியோட இன்டைரக்டாக பேசிக்கிட்டு இருக்காரு. விஜய் வந்து பை பர்த்லேருந்தே பிஜேபி ஆளாக தான் வந்துக்கிட்டு இருக்காரு.
ம்.
இப்படி வந்து இருக்கும்பொழுது பாஜகவுடைய ஹேண்ட்லிங் தான் இதெல்லாமே.
ம்.
அந்த ஹேண்ட்லிங்கில் எப்படி வருதோ அதுக்கேற்ற மாதிரி விஷயங்கள்.
ம். ம்.
பாஜக இப்போ அதிமுகவை அட்டாக் பண்ணணும்னு முடிவு பண்ணல, அதனால் விட்டுருச்சு. திமுகவை முழுசாக அட்டாக் பண்ணணும்னு விரும்புது, அதனால் திமுக மேலே பாயுது.
விஜய் அவர்கள் கோவையில நடத்தின அந்த பூத் கமிட்டி மாநாடு, ரோட் ஷோ எப்படி பாக்குறீங்க?
ஃபன்னியாக தான் இருந்தது எனக்கு.
ம்.
இவ்வளவும் சொன்ன விஜய் வந்து அங்கே பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, பேப்பர் வச்சிருக்காரு, பேசுவதற்கு தயங்குறாரு, தடுமாறுறாரு பேசுறதில்ல. அதுக்கப்புறம் வந்து காஷ்மீரில் நடந்த பகல்காம் தாக்குதல் பற்றி இது வரைக்கும் ஒரு வார்த்தையும் சொல்லவே இல்லை விஜய்.
ம்.
அதை கண்டித்து எந்த அறிக்கையுமே அவர் தரல.
ம்.
ஸோ இது வந்து இம்மெச்சூர் தான். பூத் கமிட்டி மாநாடுனா 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க எப்படி பூத் கமிட்டி மாநாட்டுக்குள்ளே வர முடியும்?
ம்.
எல்லாம் சின்ன சின்ன பசங்க தான் ஓடினாங்க விஜயை பார்க்கறதுக்கு.
ம்.
இதெல்லாம் விஜய் பார்க்க வரக்கூடிய கூட்டமே தவிர இது வந்து ஓட்டுக்கள் ஆகாது.
ம்.
அதெல்லாம் வந்து விஜய் இன்னும் நிறைய தொலைவு போக வேண்டியிருக்கு. அந்த விஷயங்களெல்லாம் அச்சீவ் பண்ணுறதுக்கு இன்னும் நிறைய தொலைவு போக வேண்டியிருக்கு.
ம். பட் கட்டுக்கடங்காத கூட்டமா இருந்தது, கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன் எப்படி ஓட்டு போட மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க அவ்வளவு கூட்டம்?
கட்டுக்கடங்காத கூட்டம் வருது, நிற்கிது, போது, வருது அப்படின்றது வந்து இருக்கலாம். ஆனால் அது ஓட்டிங் அப்படின்றது வேற, விஜய்ன்ற சினிமா ரசிகரை நடிகரை பார்க்க வர கூட்டம்ன்றது வேற. எல்லாமே சினிமா நடிகரை பார்க்க வந்த கூட்டம் தான்.
ம்.
ஓட்டிங்க்கான அரசியல் செய்திக்கான கூட்டங்கள்லாம் அது கிடையாது.
ம். ம்.
அந்த மாதிரி அந்த கூட்டத்தை பண்படுத்தி வைக்கணும்.
ம்.
எம்ஜிஆர் வந்து அரசியல்வாதியாக இருந்தார், நடிகராக அதுக்கப்புறம் மாறுறாரு. அரசியல்வாதி கம் நடிகராக மாறுறாரு. அவர் ஒரு கட்சிக்குள்ளே ட்ராவல் பண்ணுறாரு. அவர் தன்னுடைய ஒவ்வொரு படத்துலையும் ஒரு மெசேஜ் சொல்கிறாரு, அதை வந்து கொண்டு போகிறாரு அப்படின்றது வந்து எம்ஜிஆருடைய மிக மிக கடுமையான உழைப்பு தான் எம்ஜிஆர் இது. இன்றைக்கி விஜய் பார்த்தீங்கன்னா ஹார்ட்லி ஒரு இது வரைக்கும் பேசினதே ஒரு 10 மணி நேரத்துக்குள்ளே தான் இருக்கும். அவ்வளோதான் பேசியிருப்பார் அவர். அது அவ்வளோதான் பொது நிகழ்ச்சிகளையும் பங்கெடுத்திருப்பார். அவர் இன்னும் சினிமா ஷூட்டிங்கை விட்டு இன்னும் பெரிய அளவுக்கு வெளியில் வர ஒரு நபராக இருக்கார். அவர் கூட இருக்கக்கூடிய ஆடிட்டர் வெங்கட்ராமன் வந்து முழுக்க முழுக்க விஜயை ஆர்எஸ்எஸ் பிஜேபி பக்கம் திருப்பக்கூடிய ஒரு பிராமணராக அவர் இருக்கார்.
ம். ம்.
ஸோ விஜயோட வளர்ப்பு, நிற்பு, போக்கு எல்லாமே வந்து ப்ரோ பிஜேபியாக இருக்குது. சீமானும் அதே மாதிரி ப்ரோ பிஜேபி லைனில் தான் நிற்கிறாங்க. அதிமுகவும் ப்ரோ பிஜேபி லைனில் தான் நிற்கிறாங்க. இவங்களுக்குள்ள ஒரு ஒத்துமை வருமா அப்படின்றது தான் எதிர்கால அரசியலை எப்படி போகுன்றது நம்மளால சொல்ல முடியும்.
திருமாவளவன் திடீர்னு சொல்றாரு, தாவேக்காவிற்கான கூட்டணி கதவுகளை அடைத்து விட்டேன் அப்படின்றாரு. ஒரு டெம்பரவரியா ஒரு இது வச்சுக்கலாம், திரும்ப பர்மனண்டாவே சொல்றாரு. என்ன காரணம்?
தாவேக்காவோட கூட்டணி கதவுகளை திறந்து வச்சது யாரு? ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தானே.
ம்.
ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை கட்சியை விட்டு வெளியே அமிச்சிட்டார்ல திருமாவளவன்.
ம். ம். ம்.
அப்போ கூட்டணி கதவை அடைச்சிட்டேன்னு சொல்றாரு. திருமா கிட்ட ஆதவ் அர்ஜுன் ரெட்டி இருந்திருந்தான்னா அவர் எப்படியும் விஜயோட கூட்டணிக்கு தான் அவரை கொண்டு போயிருப்பார்.
ம். ம். ம்.
அவர் தூக்கி போட்டதுனால அடைச்சிட்டேன்னு சொல்றாரு.
ம்.
ஆனால் அவர்கிட்ட பணம் வாங்கினது, அவர் மாநாடு நடத்தினது, அப்படி சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் உண்மை இருக்கிறதா தான் தெரியுது.
ம்.
அதை பற்றிலாம் திருமாவளவன் கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு நன்றி.